வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் பணிப்புரைகளுக்கு அமைய கையளிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களில் சில மாயமாகியுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்கா பதவியேற்றதன் பின்னர் முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களை கையளிக்குமாறு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் குறித்த பணிப்புரைகளுக்கு அமைய கையளிக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சரவைகளின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து மாயமான முன்னாள் அமைச்சரவையின் அமைச்சர்கள் பயன்படுத்திய வாகனங்கள் தொடர்பில் அனுரகுமார திசநாயக்கா நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மதுபான விற்பனை நிலையங்களுக்கு வழங்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வழங்கியுள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் போது tamil அரசியல்வாதிகள் உட்பட பலருக்கு மதுபான விற்பனை நிலையத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. தமக்கு ஆதரவு வழங்கிய தரப்பினருக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவால் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அண்மை காலத்தில் வழங்கப்பட்ட மதுபான விற்பனை அனுமதி பத்திரங்களை ரத்து செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் நீட்டிக்கப்பட்ட கடன் திட்டம் தொடரும் என்றும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான சலுகைகள் குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நாட்டு மக்களுக்கு ஆற்றிய விசேட உரையிலேயே இதனை தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தில் நீட்டிக்கப்பட்ட நிதி வசதியினை பெறுவதற்கான திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு உத்தேசித்துள்ளோம். கடன் மறுசீரமைப்பு செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்ல கடன் வழங்குநருடன் கலந்துரையாடி கடன் நிவாரணத்தை பெற்றுக் கொள்வதற்கான விடயங்களை விரைவில் நிறைவு செய்ய உள்ளோம். எங்கள் வேலை திட்டங்களில் திருப்தி அடையாதவர்கள் கூட எமது வெற்றியால் மகிழ்ச்சி அடைவார்களாயின் மாத்திரமே எமது வெற்றி முழுமை பெறும். அதே நேரம் அனைத்து துறைகளுக்குமான வியூகங்களை மாற்றுவதற்கு முன்னர் நாட்டின் பொருளாதாரத்தை தீர நிலையில் தக்க வைப்பது முக்கியமானது. இதேவேளை அனைத்து துறைகளிலும் மாற்றங்கள் செய்யப்படுவதற்கு முன்னர் பொருளாதார நிலையான நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்று தான் உறுதியாக நம்புவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பல்வேறு கட்சிகள் தங்களது அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் குறித்து ஆராய்ந்து வருகின்றன. எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவது இல்லை என்று முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கா ஏற்கனவே அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பானது ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான மீள் இணைப்புக்கு வழிவகுக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருடன் இணையும் தீர்மானம் தமக்கு இல்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் அறிவித்திருந்தார். எவ்வாறாயினும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணியில் அங்கத்துவம் வகிக்கும் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பு ஒன்று கொழும்பில் இடம்பெற்றிருந்தது. குறித்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசா பொதுத் தேர்தலில் வெற்றி பெறுவது குறித்து சகல வழிகள் தொடர்பிலும் ஆராய்ந்து வருவதாக தெரிவித்தார். அதன் அடிப்படையில் வேட்புமனு தாக்கல் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள நிலையில் நாடு தழுவிய ரீதியாக நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்களை களமிறக்கும் நடவடிக்கைகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுத்து வருகின்றது. சமூக அந்தஸ்து பெற்ற கல்வி புலம் உள்ள பலருடனும் அந்த கட்சி பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் இம்முறை சையத் பிரேமதாசாவின் தலைமையில் ஐக்கிய மக்கள் கூட்டணியாகவே களமிறங்குவது என்று அந்த கட்சியின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சையத் பிரேமதாசாவின் தலைமையிலேயே தாம் இம்முறையும் பொதுத் தேர்தலில் களமிறங்க இருப்பதாக tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவர் பழனி திகாம்பரம் அண்மையில் தெரிவித்திருந்தார். எவ்வாறாயினும் முக்கிய அரசியல் தீர்மானங்களை எடுப்பதற்காக எதிர்வரும் சனிக்கிழமை tamil முற்போக்கு கூட்டணியின் அரசியல் உயர்பீடம் ஒன்று கூட இருப்பதாகவும் அதன் தலைவர் மனோ கணேசன் கூறியுள்ளார். இதற்கிடையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போட்டியிடுவதற்கான ஆயத்த பணிகளை tamil கட்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளரை களமிறக்கிய tamil தேசிய பொது கட்டமைப்பு மீண்டும் அதே அணியாக பொது தேர்தலையும் முகங்கொடுக்க ஆலோசித்து வருகிறது. அத்துடன் இந்த கட்டமைப்பானது எதிர்வரும் பொது தேர்தலில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட ஜனநாயக tamil தேசிய கூட்டமைப்பின் கீழ் போட்டியிடுவது குறித்தும் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாக கட்சி தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜித ஹேரத்திற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்திலேயே குறித்த வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை நாகரிக உறவுகளை வலுப்படுத்தவும் இரு நாடுகளுக்கு இடையே பாரம்பரியமாக நெருங்கிய நட்புறவை வலுப்படுத்தவும் ஜெயசங்கர் தனது உறுதிப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil முற்போக்கு கூட்டணிக்கும் இந்திய உயர் ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவின் அழைப்பின் பேரிலேயே இடம்பெற்ற இந்த சந்திப்பின் போது tamil முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன், பிரதி தலைவர்களான பழனி திகாம்பரம் மற்றும் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் ஆகியோருடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மயில்வாகனம் உதயகுமார் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பு குறித்து எக்ஸ் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ள இந்திய உயர் ஸ்தானிகரகம் இலங்கையின் அரசியல் முன்னேற்றங்கள் மற்றும் இந்திய இலங்கை சம்பந்தப்பட்ட விடயங்கள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
சந்தையில் தேங்காய் எண்ணெயின் விலை நூறு ரூபாவால் அதிகரித்துள்ளது. முன்னதாக தேங்காய் எண்ணெயின் விலை அறுநூற்றி பத்து ரூபாவாக இருந்தது. எவ்வாறாயினும் தற்பொழுது ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயின் விலை எழுநூறு முதல் எண்ணூறு ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாக தேங்காய் எண்ணெய் வர்த்தகர்கள் மற்றும் நுகர்வோர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் ஐந்து மாகாணங்களுக்கான புதிய ஆளுநர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா முன்னிலையில் அவர்கள் சத்திய பிரமாணம் செய்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி மத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக பேராதனை பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சரத் அபயகோன் நியமிக்கப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண புதிய ஆளுநராக யாழ் மாவட்ட முன்னாள் அரசாங்க அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் தென் மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக முன்னாள் சிரேஷ்ட அரச நிர்வாக அதிகாரி பந்துல கருச்சந்திராவும், சப்ரகமுவ மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக சம்பா யானகி ராயரத்னமும் நியமனம் பெற்றுள்ளன. வட மத்திய மாகாணத்திற்கான புதிய ஆளுநராக திஸ்ர குமாரசிறியும் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரச வங்கியொன்றின் ஊழியர் ஒருவர் இரண்டு கோடியே எழுபத்தி நாலாயிரம் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு மேலதிக அறிக்கையினை சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையிலேயே கொழும்பு கோட்டை நீதிவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த அரசாங்க காலப்பகுதியில் இலத்திரனியல் விசா வழங்கும் செயல்முறை இரண்டு தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டமை ரத்து செய்யுமாறு விடுக்கப்பட்ட நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற தவறிய நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் குடியரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் கஸ்ர இலக்குப்பெட்டிய விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தனியார் நிறுவனங்களுக்கு விசா வழங்கும் செயல்முறை வழங்கப்பட்டதன் ஊடாக முறைகேடுகள் இடம்பெறுவதாக தெரிவித்து ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் உள்ளிட்டவர்களால் அடிப்படை உரிமை மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. அந்த மனுவின் அடிப்படையில் குறித்த தீர்மானத்தை ரத்து செய்ய உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்த தவறியதாக குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகத்திற்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவருக்கு எதிரான குற்றச்சாட்டு பத்திரம் வாசிக்கப்பட்டது. அதன் பின்னர் வழக்கு சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டதுடனும் அதுவரையில் சிறைச்சாலை அதிகாரிகளின் காவலில் இலுக்குப்பட்டிய வைக்கப்பட்டிருந்தார். இதையடுத்து மீண்டும் விசாரணை ஆரம்பமான நிலையில் இந்த வழக்கு விசாரணை நிறைவடையும் வரை அவரை விளக்கமறியலில் வைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. குறித்த வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பொது தேர்தலின் போது மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்பட உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வேட்பு மனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாவட்டத்தில் பதினெட்டு உறுப்பினர்கள், வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. கம்பக மாவட்டத்தில் பத்தொன்பது உறுப்பினர்கள், வேட்பாளர்களின் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு. களுத்துறை மாவட்டத்தில் பதினோரு உறுப்பினர்கள், வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினான்கு. கண்டி மாவட்டத்தில் பனிரெண்டு உறுப்பினர்கள், வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினைந்து. மாத்தளை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐந்து, வேட்பாளர்களின் எண்ணிக்கை எட்டு. நுவரெலியா மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினொன்று. காலி மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்பது, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. மாத்தறை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பத்து. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பத்து. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆறு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஒன்பது. வன்னி மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆறு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஒன்பது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐந்து, வேட்பாளர்களின் எண்ணிக்கை எட்டு. திகாமடுல்ல மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஏழு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பத்து. திருகோணமலை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை நான்கு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஏழு. குருநாகல் மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினைந்து, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினெட்டு. புத்தளம் மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எட்டு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினொன்று. அனுராதபுரம் மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்பது, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு. பொலனறுவை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஐந்து, வேட்பாளர்களின் எண்ணிக்கை எட்டு. பதுளை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஒன்பது, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பன்னிரண்டு. மொனரகலை மாவட்டத்தில் உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆறு, வேட்பாளர்களின் எண்ணிக்கை ஒன்பது. இரத்தினபுரி மாவட்டத்தில் உறுப்பினர்கள் எண்ணிக்கை பதினொன்று, வேட்பாளர்களின் எண்ணிக்கை பதினான்கு. கேகாலை மாவட்டத்தில் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை ஒன்பது, வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை பன்னிரண்டாக இருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசநாயக்காவின் வெற்றியின் மூலம் பழைய பாரம்பரிய அரசியல் கட்சிகளை மக்கள் நிராகரித்துள்ளமை மகிழ்ச்சி அளிப்பதாக என முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரட்னம் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்து இதனை அவர் தெரிவித்துள்ளார். நாங்கள் ஜேவிபியுடன் இணைந்து நீண்டகால அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தோம். அதனால் அவர்கள் தொடர்பாக நல்ல புரிந்துணர்வை கொண்டுள்ளோம். எனினும் இங்கு நபர்களுடனான தொடர்பை காட்டிலும் அரசியல் தேவையொன்று உள்ளது. ஜேவிபியில் நாம் இருந்த இறுதி காலத்திலும் முன்னிலை சோசலிச கட்சியிலும் இருபத்தொரு நூற்றாண்டிற்கு பொருத்தமான நியாயமானதொரு சமூக கட்டமைப்பு ஒன்று அவசியம் என்பதை வலியுறுத்தி வந்துள்ளோம். தற்போதுள்ள முறைமையின் ஊடாக அதனை கட்டியெழுப்ப முடியாது. அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் தற்போதுள்ள சமூக கட்டமைப்பின் காரணமாகவே யுத்தங்கள் தோன்றியுள்ளன. எனவே இது மிகவும் தோல்வியடைந்த ஒரு முறைமையாகும். எனவேதான் நாம் புதிய சமூக கட்டமைப்பு ஒன்றை வலியுறுத்தி வருகின்றோம். எனினும் மக்களின் பிரதிநிதிகளுக்கு தீர்வு காணக்கூடிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுமாயின் அதற்கு அரசாங்கத்திற்கு எந்த நேரத்திலும் ஆதரவை வழங்க தயார் எனவும் முன்னிலை சோசலிச கட்சியின் தலைவர் குமார் குணரட்னம் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசநாயக்காவிற்கு உலக தமிழர் பேரவை வாழ்த்து தெரிவித்துள்ளது. சிறுபான்மை மக்களின் நீண்டகால குறைகளை நிவர்த்தி செய்வதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என உலக தமிழர் பேரவை நம்பிக்கை வெளியிட்டுள்ளது. தாழ்மையான தோற்றத்திலிருந்து தொடங்கி இன்று ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள அனுரகுமார திசநாயக்காவின் சாதனை இளைஞர்கள் மத்தியில் புதிய உத்வேகத்தை அளிக்கும் எனவும் உலக தமிழர் பேரவை குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் புதிய பிரதமராக நியமிக்கப்பட்டுள்ள கலாநிதி கரணி அமரசூரியவுக்கும் உலக தமிழர் பேரவை வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை மக்களுக்கு நிலையானதொரு எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக ஆதரவு வழங்குவதில் உறுதியாக உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இலங்கையின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள அமெரிக்கா செனட் வெளியுறவு குழுவின் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட பொருளாதார நெருக்கடியை நிவர்த்தி செய்வதுடனும் ஆளுகை, ஊழல் எதிர்ப்பு, மனித உரிமைகள் மற்றும் கடந்த கால அநீதிகளுக்கு பொறுப்பு கூறல் ஆகியவற்றின் உண்மையான முன்னேற்றத்தை முன்னெடுத்து செல்லும் அவசர பணியை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கம் எதிர்கொள்கிறது. இந்த நிலையில் ஜனநாயக மற்றும் பொருளாதார ரீதியாக நிலையான எதிர்காலத்தை நாடுவதற்கு இலங்கை மக்களுக்காக ஆதரவு அளிப்பதில் அமெரிக்கா உறுதியாக உள்ளதாகவும் அமெரிக்கா செனட் வெளியுறவுத்துறை குழுவின் தலைவர் பென் கார்டின் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அடையாளம் காண முடியாத நிலையில் பலஸ்தீனர்களின் சடலங்கள் அடங்கிய கொள்கலன்களை அனுப்பியுள்ளதாக இஸ்ரேல் மீது காசா கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளது. இதன்படி இஸ்ரேலிலிருந்து அனுப்பப்பட்ட எண்பத்தி எட்டு பலஸ்தீனர்களினுடைய சடலங்களில் அடையாளங்களை உறுதிப்படுத்தும் வகையில் தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என குறிப்பிடப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த சடலங்களை பெறுவதற்கு காசாவின் சுகாதார அமைச்சு மறுத்துள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையானது உயிரிழந்தவர்களின் குடும்பங்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாக அமைந்துள்ளது எனவும் காசா தெரிவித்துள்ளது. அத்துடன் அடையாளம் காண முடியாத நிலையில் சடலங்களை அனுப்புவதானது மனிதாபிமானமற்ற மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எனவும் காசா சுட்டிக்காட்டியுள்ளது. லெபனான் முழுவதிலும் இஸ்ரேல் மேற்கொண்ட குண்டு தாக்குதல்களில் சுமார் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் தாக்குதல் காரணமாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் லெபனானின் தெற்கு பகுதியை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் லெபனானுக்கு எதிரான இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக எகிப்து, ஈரான் மற்றும் ஜோர்தான் ஆகிய நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளன. அத்துடன் இந்த நிலைமையானது லெபனானை முழுமையாக போரை நோக்கி தள்ளுவதாகவும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இதனிடையே காசா மீதான இஸ்ரேலின் போர் நடவடிக்கை காரணமாக இதுவரையில் நாற்பத்தோராயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடனும் தொண்ணூற்றி ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அமெரிக்காவின் தற்போதைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரிசோனா மாகாணம் டெம்பேவில் கமலா ஹாரிஸின் பிரச்சார அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகம் மீது மர்ம நபர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட போது அலுவலகத்துக்குள் எவரும் இருக்கவில்லை என வெளிநாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.